இந்த ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இன்ன தொழில் பண்ணோம் அப்படிங்கிற நிரூபணத்தை வந்து நீங்க டாக்குமெண்ட்டை வந்து ஒரு காட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. பொன்முடிய பொன்முடி வந்து புனிதர் தான், அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
பொன்முடி புனிதராயிட்டு இருப்பார்.
அதே நீதிமன்றத்தால வந்து அவரை தண்டிக்க முடியுமா? இப்ப வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த வழக்கில் வந்து ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டிலே வந்து அமித்ஷாவினுடைய மகன் ஜெய்ஷா கூட இருக்கிறார்.
இதே போன்ற குற்றச்சாட்டு.
ஆமா, அவரை அவசர அவசரமாக விசாரித்து இது போல ஒரு சிறை தண்டனையை இவர்கள் அறிவித்தால் நீதிமன்றங்களினுடைய நடவடிக்கை வந்து பாரபட்சமற்றது, எல்லாருக்குமான நீதியை வழங்குகிறார்கள் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம். நாளைக்கு உச்ச நீதிமன்றத்தில் போய் பொன்முடி பொன்முடி வந்து நிரபராதி, அதுக்கான டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டாங்க, ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கான அவங்க வேற என்ன தொழில் பண்ணாங்கிறதுக்கான ஒரு டாக்குமெண்ட் வந்து நாங்கள் தவற விட்டோம் அப்படின்னு ஒன்றை ஒன்று சேர்த்துட்டாங்க. அவர் விடுதலை செய்யப்பட்டார். இப்போ இந்த பேர் ஊழல் குற்றவாளின்னு சொன்னீங்கல்ல, அவன்லாம் என்ன செய்வாங்க? அதுவும் நீதிமன்ற தீர்ப்பு அன்னைக்கு விமர்சிக்க கூடாதுன்னு நாங்க சொன்னா ஏத்துக்கிறீங்களா? கீழமை நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்படுறாரு, உயர் நீதிமன்றத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்க பாத்துக்கிறோம்டா NR Elango சொல்றாரு. நாளைக்கு தீர்ப்பு மாற்றப்பட்டால் இதை எந்த பட்டியலில் சேர்ப்பீங்க? இது ஊழல் கணக்குல சேர்ப்பீங்களா? அவரை நிரபராதியில சேர்ப்பீங்களா? சரியான ஆடிட்டர் வச்சுக்கலன்னு சொல்லலாம், தெரியுமா உங்களுக்கு? இதை சரியான ஆடிட்டர் வச்சுக்கலாங்க, இதுதாங்க உண்மையான விஷயம்.
பொன்முடி சரியான ஆடிட்டர் வச்சுக்கல,
ஜெயலலிதா வந்து ஆடிட்டர் செருப்பால் அடிச்சாங்க, தெரியுமா உங்களுக்கு? இப்ப இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அமித்ஷா மகன் ஜெய்ஷா மீது வழக்கு வராதுங்கிறீங்களா நீங்க?
வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு வருது. அப்ப இங்க நீதி எப்படி வழங்கப்படுகிறது என்றால் எதிர்கட்சிக்காரன் மீது தான் நீதி வழங்கப்படுகிறது என்கிற ஒரு நிலைமை இங்கு நடைமுறையில இருக்கிறது.
ஆட்சியை பொறுத்து.
அதனாலதான் நான் சொல்றேன் இது அரசியல் சார்ந்தது என்று நான் சொல்ல வரேன்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Raja Kambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பொன்முடியுடைய வழக்கு நேற்றைக்கு நீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் தண்டனையும் சிறை தண்டனையும் கொடுத்துருக்காங்க. ஐம்பது லட்சம் அபராதமும் கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்த உடனே பாஜக தரப்புல இருந்து பல விமர்சனங்கள் வந்திருக்கு. கரப்டட் டிஎம்கே, ஏற்கனவே வந்து கலைஞருடைய பிறந்தநாள் வந்தாலே கரப்ஷன் ஆஃப் இந்தியா சம்திங் ஏதோ போட்டுலாம் ட்ரெண்ட் பண்ணுவாங்க. அது போல் இந்த தீர்ப்பு வந்த உடனே பொன்முடியை வைத்து பல ட்ரோல் கண்டென்ட்டு எல்லாமே பாஜக தரப்புலேருந்து செய்யப்படுது. ஆனால் இந்த வழக்கையில் தீர்ப்பை ஒட்டி திமுக தரப்புலேருந்து வாதம் வைக்கிறது என்னன்னா, இது உச்சநீதிமன்றத்துக்கு போச்சுன்னா இந்த கேஸ் நிற்காது, உச்சநீதிமன்றத்திலேருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கப்படும் அப்படின்ட்டு அந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் இருக்கிற திரு ஆர் எஸ் பாரதி அவர்கள் கூட சொல்றார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு கைது செய்யப்படுவது என்பது தமிழக அரசியலில் இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போதே இந்த வழக்கை சந்தித்திருக்கிறார். ஒரு நூறு கோடி ஊழல் என்று வருமானத்துக்கு அதிகம் ஒரு ரூபாய் சம்பளம் வாங்கி ஒரு நூறு கோடி ரூபாய் ஊழல் செய்த வழக்கு இருக்கிறது. அதற்கு பின்னால் அவரும் இதே போல உச்சநீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி மீண்டும் அவர் வந்து மக்களினுடைய பேராதரவோடு வெற்றியும் பெற்றிருக்கிறார். பாலகிருஷ்ணா ரெட்டி என்கிற ஒரு அமைச்சர் இதே போன்ற ஒரு வழக்கிலே இருந்திருக்கிறார். இப்போ பொன்முடி அவர்களுடைய கீழ்கோர்ட்டு என்று கீழமை நீதிமன்றம் வந்து விடுதலை செய்த ஒரு வழக்கை அவசர அவசரமாக தூசி தட்டி ரொம்ப வேகமாக விசாரித்து ரொம்ப விரைவான தீர்ப்பை தேர்தலுக்கு சில மாதங்கள் முன்பு இருக்கிற போது ஒரு வெளியிட்டிருக்கிறார்கள். இதை நாம் நீதிமன்றத்திற்கு உள்நோக்கம் இருப்பதாக நாம் சொல்ல முடியாது. ஆனால் நீதிமன்றத்தின் இது போன்ற வழக்குகளை ஏன் கையாளுகிறார்கள், இதற்கு பின்னால் யார் இயக்குகிறார்கள், ஒரு சட்டத்தின் வழியாக ஏன் வந்து குறிப்பாக பாஜக ஆளாத மாநிலங்களிலே அவர்களுக்கு எதிர் நிலைப்பாட்டிலே இருப்பவர்கள் அதிகாரத்தில் இருந்தால் மட்டும் இது போன்ற வழக்குகள் ஏன் விரைவாக விசாரிக்கப்படுகின்றன என்கிற ஒரு கேள்வி இதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது. இப்ப பாஜக ஆளுகிற மாநிலத்திலே இது போன்ற ஒரு வழக்கு வந்தால் இவ்வளவு வேகமாக விரைவாக தீர்ப்பு சொல்வார்களா? இப்ப வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது என்று சொல்கிறோம் இல்லையா? இந்த வழக்கில் வந்து ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டிலே வந்து அமித்ஷாவினுடைய மகன் ஜெய்ஷா கூட இருக்கிறார்.
இதே போன்ற குற்றச்சாட்டு.
ஆமா, வருமானத்திற்கு அதிகமாக அவர் சொத்து சேர்த்திருக்கிறார் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. அவரை அவசர அவசரமாக விசாரித்து இது போல ஒரு சிறை தண்டனையை இவர்கள் அறிவித்தால் நீதிமன்றங்களினுடைய நடவடிக்கை வந்து பாரபட்சமற்றது, எல்லாருக்குமான நீதியை வழங்குகிறார்கள் என்று நாம் ஏற்றுக்கொள்ளலாம்.
இல்ல, இந்த வழக்கு என்பது அவ்வளவு அவசரமா பண்ணலையே, கிட்டத்தட்ட ரொம்ப ஆண்டுகள் இது வழக்கு தொடர்ந்து நிலுவையில் தானே.
இல்லை, அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து இந்த வழக்கு இருந்திருக்கிறது. அது அது ஏற்கனவே விடுவிக்கப்பட்டு இப்பொழுதுதான் அது சமீபமாக அந்த ஆனந்த் வெங்கடேசன் என்கிற நீதியரசர் தானாக முன்வந்து விசாரித்த வழக்கு. இப்போ நாம் என்ன சொல்றோம்னா, ஒரு ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு அவர்கள் கணக்கு காட்டுவதிலே ஏற்பட்ட ஒரு குளறுபடி. அவருடைய மனைவி பொன்முடி அவர்களுடைய மனைவி விசாலாட்சி அவர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்களையோ, அவர் வந்து விவசாயம் சார்ந்த சில வேலைகளை செய்கிறார், விவசாயம் செய்கிறார், அதிலே சில வந்து பொருளீட்டுகிறார் என்பதையெல்லாம் அவரினுடைய கணக்கிலே சேர்க்க முடியாது, அது பொன்முடியினுடைய கணக்கிலே தான் சேரும் என்று நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புனுடைய அறிக்கை சொல்கிறது. அப்ப இதுல நம்ம நமக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, நீங்கள் நீதி நீதிமன்ற நீதி வழங்குகிற விஷயத்திலே தாங்கள் ஆள முடியாத மாநிலங்களிலே எப்பொழுதுமே அரசியல் ரீதியாக எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்த முடியாத தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களின் மீது மட்டுமே இது போன்ற வழக்குகள் ஏன் விசாரிக்கப்படுகின்றன விரைவாக என்கிற கேள்வி இதற்குள்ள இருக்கிறது. இப்போ நாம் ஒரு இந்த தேர்தல் முறை குறித்தே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளிலும் எந்த சித்தாந்தங்களை பேசினாலும் ஏற்கனவே நிலபுலம் இருக்கிற நிலப்பிரபுத்துவமாக இருக்கிறவர்கள், ஜமீன்தாராக இருக்கிறவர்கள், பண்ணையாராக இருக்கிறவர்கள், தொழில் அதிபர்களாக இருக்கிறவர்கள், கோடீஸ்வரர்களுக்கு மட்டும்தான் எல்லா கட்சியிலும் சீட்டு வழங்கப்படுகிறது. அப்ப எல்லா கோடீஸ்வரர்களுமே வருமான வரியை சரியாக கட்டுகிறவர்கள் மட்டும்தான் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்களா, தொழில் அதிபர்களாக இருக்கிறார்களா? இதை நான் பார்வையாளர்களுக்கு முன்வைக்கிறேன். நீங்கள் சந்தித்த தொழில் அதிபர்கள், நீங்கள் வேலை பார்க்கிற நிறுவனங்கள், எதை வேண்டுமானாலும் நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள் அல்லது நீங்கள் சிந்தித்து பாருங்கள். யாராவது கணக்கை சரியாக வைத்திருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
கொள்கை சார்ந்து, இயக்கம் சார்ந்து, சமூக செயல்பாட்டாளராக இருக்கிறவர்கள், சோசியல் ஆக்டிவிஸ்ட் என்று நாம் சொல்ல சொல்லிக் கொடுக்கிறவர்கள். அதாவது என்ன செய்யறான்னா, மக்களை என்ன செய்யறான்னா, போராடுவதற்கென்று சில அரசியல் கட்சிகள் வேண்டும், அதிகாரத்திற்கு போவதற்கு வேறு சில அரசியல் கட்சிகள் வேண்டும். சிறு கட்சிகள் அதிகமாக போராடுகின்றன. இப்ப இடிந்த கரையில வந்து இவர் சுப உதயகுமார் அவர்கள் போராடுகிறார். அவரே தேர்தலில் நின்றாரு.
தோத்து போனார்.
ரெண்டாயிரம் வாக்குகள் தான் அவர் பெற்றார் மொத்தமே. சொற்ப ஆயிரம் ஆயிரத்துக்கும் குறைவான வாக்குகளை பெற்றார், இரண்டாயிரம் வாக்குகளுக்குள்ள பெற்றார். இரோம் சர்மிளா ஆயுத தடுப்பு சட்டத்திற்காக போராடினார், உண்ணாவிரதம் இருந்தார். அவர் நூற்றுக்கணக்கு நூற்றுக்கு கணக்கான ஓட்டுகள் தான் வாங்கினார். ஒரு இருநூறு ஓட்டு சுச்சம் தான் அவர் வாங்கினாங்க. நீங்க இந்த தேர்தல் அரசியலினுடைய ஜனநாயகம் என்பது எவ்வளவு கேலி கூத்தானதுன்னா, ஏற்கனவே நீங்கள் கோடீஸ்வரர்களை, ஜாதி பின்புலம் உள்ளவர்களை, ஏற்கனவே வசதி படைத்தவர்களை, ஜமீன்தார்களை, நிலப்பிரபுக்களை கொண்டு வந்து தேர்தலில் நிறுத்துகிறீர்கள். இப்போ ஒரு கோயில் திருவிழா நடக்கிறது, எல்லாருக்கும் ஒருவர் வந்து வசதி படைத்தவர் அன்னதானம் வழங்குகிறார், எல்லாருக்குமான வேட்டி சேலை வந்து அவர் வழங்குகிறார் அவர் பிறந்த நாளைக்கு. இதெல்லாம் சாதாரணமாக நடைபெறுகிறது. பல வகையான விசேஷங்களை அவர்கள் கொண்டாட, அவர் பிறந்த நாளை அவரே கொண்டாடி கொள்கிறார் சில பேர். அப்போ அவர்கள் எல்லாம் வந்து வாக்குக்காகத்தான் இதை வந்து இதை அதை நோக்கித்தான் அரசியலுக்காகத்தான் செய்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. இதை வந்து யாராவது விசாரித்திருக்கிறோமா? இந்த கோணத்தில் யாராவது சிந்தித்திருக்கிறோமா? அப்ப தேர்தல் செலவு மொத்தத்தையுமே அரசே ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு நிலைமை இருந்தால் சமூக ஆர்வலர்கள் போட்டியிடுவார்கள்.
இது வராது.
இப்போ எந்த அரசியல் கட்சிக்குமே சித்தாந்தம் வந்து திராவிட சித்தாந்தமோ, சமூக நீதியோ, பொது உடைமையோ, அல்லது வலதுசாரி மதவாத சித்தாந்தமோ ஏதோ ஒரு சித்தாந்தம் இருக்கிறது. ஆனால் எல்லா கட்சியிலும் யார் வேட்பாளர்களாக இருக்கிறார்கள்? கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள், பெரும் பணக்காரர்கள் இருக்கிறார்கள். மிதமிஞ்சிய பணம் வைத்தவர்கள், சரியாக சொன்னால் கணக்கில் காட்டாத பணம் வைத்திருக்கிறவர்கள் மட்டும்தான் தேர்தல் செலவு செய்ய முடியும். வீட்டுக்கு வீடு அவர்கள் தானே பணம் கொடுக்க முடியும். நாம் வெளியில் சொல்லிக் கொள்ளலாம் ஜனநாயகம் என்று. அரசியல் சாசனத்தை எழுதிய அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு. ஒரு காலத்திலே வந்து பட்டாதாரிகளுக்கும் பட்டதாரிகளுக்கும் தான் ஓட்டு என்றெல்லாம் இருந்தது. இப்படி எல்லா மனிதனுக்கும் அந்த வயதை கணக்கிட்டு ஒரு மனிதனுக்கு ஒரு ஓட்டு என்று சொன்னதன் மூலமாக எல்லா மனிதர்களுக்கும் ஜனநாயக ரீதியான உரிமையை நான் சமத்துவமாக உறுதி செய்து விட்டேன்னு சொல்றார். மற்ற விஷயங்களிலே வந்து நாம் சமத்துவத்தை நோக்கி நீண்ட தூர பயணம் இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரிக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான், நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் ஒரு ஓட்டு தான், எனக்கும் ஒரு ஓட்டு தான். இந்த ஜனநாயகத்தில் இதை சமத்துவப்படுத்தி இருக்கிறோம். அந்த ஜனநாயகத்தினுடைய உரிமை விற்பனை சீட்டாக மாறி அது குடம் கொடுப்பதாக தொடங்கியது, ஒரு ஆரத்தி எடுப்பதிலே வந்து பணம் போடுவதாக மாறியது, பல வடிவங்களிலே அது இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் வந்து ஜனநாயக முறை என்பதே வசதி படைத்தவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் மட்டும்தான் என்று சொல்லுகிற போது, ஒரு அரசியல் கட்சியை ஆயிரக்கணக்கான தொண்டர்கள், லட்சக்கணக்கான தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் அணிதிரண்டு வந்தாலும், ஒரு கொள்கையின் அடிப்படையிலே நீங்கள் திரட்டினாலும், தேர்தலை எதிர்கொள்வது என்பது அப்படிப்பட்ட கொள்கை சார்ந்தவர்களை நிறுத்தி தேர்தலை எதிர்கொள்ள முடியவில்லை.
வீட்டுக்கு வீடு நீங்கள் வந்து என்ன செய்யணும், அதற்கான வாகன செலவு ஒன்றும் இல்லை.
வசதி கொடுக்குறாரு.
ஒரு திரைப்படம் தமிழ்நாடு முழுக்க ரிலீஸ் ஆகிவிட்டது என்பதை தெரியப்படுத்துவதற்கு சாதாரணமாக மிக குறைந்த பட்ஜெட் படங்கள் எடுக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள் ஐம்பது லட்ச ரூபாய் ஆகும் விளம்பர செலவு என்கிறார்கள்.
அதை விளம்பரப்படுத்துறதுக்கு
ஆமாம், எல்லா நாளிதழ்களிலும் விளம்பரம், தொலைக்காட்சிகளிலோ வானொலியோ அல்லது மக்களை சந்திக்கிற ஊடகங்களை போஸ்ட் விட்டுறது உள்பட தமிழ்நாடு முழுக்க நீங்கள் வந்து போஸ்ட் விட்டுனீங்க ஒரு படத்துக்கு அப்படின்னா சர்வசாதாரணமாக எங்களுக்கு போஸ்டருக்கு மட்டுமே முப்பது லட்ச ரூபா வரும். இதர ஊடகங்களெல்லாம் செலவழிக்கிற போது ஐம்பது லட்ச ரூபாய் வரும் என்று சொல்கிறார்கள். மூன்று நாள் ஒரு படத்தை, வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்தை திங்கட்கிழமை வரைக்கும் கவனப்படுத்துவதற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் சிறு தயாரிப்பாளர்களை செலவு பண்ணுகிறார்கள் என்றால், தேர்தல் முறையிலே நீங்கள் இந்த சின்னம், இந்த வேட்பாளர் என்று நீங்கள் தெரு தெருவாக சொல்லுவதற்கு அடிக்கிற சுவரொட்டிகளிலே இருந்து, சந்திக்கிற மனிதர்களிலே இருந்து, கும்பலாக போய் நீங்கள் ஓட்டு கேட்பதிலே இருந்து, அவர்கள் உணவு செலவு, வாகன செலவு என்னதான் தேர்தல் கமிஷன் வரையறை வைத்தாலும் இதில் இந்த லிமிட்டுக்குள் அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று எவரையுமே சொல்ல முடியாது. நீங்க ஆரத்தி எடுப்பது நடைமுறைப்படுத்த முடியாது.
கொண்டு வரவும் முடியாது, கொண்டு வரவும் முடியாது இல்ல அவங்கள
தேர்தல் கமிஷனுடைய விதிமுறைகளிலே தான் அது இருக்கும், நடைமுறையில் இருக்குமா? விதிமுறை என்பது வேறு, நடைமுறை என்பது வேறு. நீங்கள் ஆரத்தி எடுப்பதுங்கிறது அவன் பண்பாடு சார்ந்தது, அவனுடைய நம்பிக்கை சார்ந்ததா மாறிடும். நான் வரவேற்கிறேன் உனக்கு என்னையாம்பா. ஆரத்திக்கு பணம் போடுவது என்பது ஏற்கனவே உள்ள நடைமுறை தான். இங்கே தேர்தலுக்காக மட்டுமல்ல, சாதாரண நாட்களிலேயே நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு விசேஷத்திற்கு உங்களுக்கு ஆரத்தி எடுத்தால் நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும் என்கிற முறை ஏற்கனவே இருக்கிறது.
சாதாரணமாக
அப்போ எத்தனையோ வடிவங்களிலே கரிசோறு போடுவான், குவார்டர் அடிக்கிறவனுக்கு பாட்டில் கொண்டு வந்து மொத்தமாக பேக்கேஜை வந்து இறக்குறான். இதையெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, இதையெல்லாம் தனிநபர்கள் மீது நீங்கள் வந்து சாட்டுகிற போது, தனிநபர்கள் செலவழிக்க வேண்டும் என்கிற நிர்பந்தம் இருக்கிற போது, இந்த அரசியலிலே தூய்மை அரசியல் என்று பேசுவதற்கு யாருக்காவது யோக்கியதை இருக்கிறதா என்கிற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். நான் வந்து பொன்முடிக்கு முட்டுக் கொடுப்பதற்காக இதை பேசவில்லை. ஒட்டுமொத்த தேர்தல் சீர்திருத்தமும் மாற்றமும் வேண்டுமா வேண்டாமா என்கிற இடத்திலிருந்து நான் இதை கேட்கிறேன். அப்ப என்ன மாதிரியான அரசியலை செய்கிறோம்? நம்ம என்ன செஞ்சிருக்கோம் தெரியுமா? என்றைக்கு வந்து ஓட்டுக்கு வந்து ஒரு வாக்காளன் பணம் வாங்கினானோ அவன் ஊழலின் குறைந்தபட்ச கூட்டாளி.
அன்றையிலேருந்து துணை
அவன் வந்து ஒன் ஆஃப் the பார்ட்னருங்க.
இல்ல.
அவன் இது மைக்ரோ லெவல் பார்ட்னர் அவன், அப்படி வச்சுக்கோங்க.
இது இது இன்னொரு இல்ல, அவன் மைக்ரோ லெவல் பார்ட்னர் அப்படின்னு நீங்க சொல்றத, இதுக்கு காரணம் நீங்க தானே. கொடுக்க ஆரம்பிச்சதுல தானே அவன் கேட்க ஆரம்பிச்சான். இது அப்படிதானே பார்க்க முடியும்.
அதாங்க, அது அதை தான் நான் சொல்ல வர்றேன். அதாவது எல்லாமே வந்து பெரு நிறுவனமயமாக ஒரு அரசியல் அமைப்புகள் மாறுகிற போது இது நிகழுகிறது. இப்போ நீங்க தனிநபர் ஊழல் என்று நான் பேசுகிறோம். தனிப்பட்ட முறையில் ஒருவர் லஞ்சம் வாங்கினார், ஒரு தாசில்தார் வாங்கினார், அல்லது இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு நம்ம பேசுறோம்ல. தனிநபர் ஊழல் குறித்து நாம் தொடர்ந்து பேசுறோம். அவர் பிடிபட்டார், பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது பிடிபட்டார், அமலாக்கத்துறையின் அதிகாரி பிடிபட்டார். இந்த தனிநபர் ஊழல் குறித்து நாம் பேசுறோம்ல, நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழல் குறித்து நாம் பேசியிருக்கிறோமா? அப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இப்போ நீங்க வந்து ஒரு ஓலா, ஊபர் ஏதோ ஒரு டாக்ஸி புக் பண்ணி வரீங்க. நீங்க அந்த ஓட்டுநரிடம் விசாரித்து பாருங்கள். ஒரு யாரோ ஒருவர் ஆன்லைனில் அது புக்கிங் பண்ணி கொடுக்குறாங்க ஒரு நிறுவனத்திற்காக. அவருக்கு முப்பது பர்சன்ட் கமிஷன் போகிறது.
யார் உங்களுக்கு அந்த நிறுவனத்தின் வந்து பதிவு செய்து கொடுக்குறாங்களோ, நீங்கள் ஒருத்தருக்கு வந்து ஒரு ஆப்பில் போய் நீங்கள் வந்து ஓலாவோ ஊபரோ ஏதோ ஒரு நிறுவனத்திற்கு நீங்கள் வந்து ரேபிட்டோவோ ஏதோ யார் வேண்டுமோ ஏதோ ஒரு நிறுவனம் பேர் வைத்துக் கொள்ளுங்க. நீங்கள் வந்து புக்கிங் பண்ணீங்கன்னா உங்கள் இடத்துல வருகிற ஓட்டுநர் இடத்துல கேளுங்க, முப்பது பர்சன்ட் கமிஷன் போதுங்க அவருக்கு. அவருடைய வாகனம் கிடையாது. சில பேர் வந்து ஓட்டுநராக இருப்பான், டிரைவராக இருப்பான், அவனே ஓனர், ஓனர் கம் டிரைவர். அவன் வந்து டீசல் போட்டு பெட்ரோல் போட்டு அவனே ஓனர், அவனே வண்டி வாங்கி விட்டு ஒருத்தன் ஆன்லைனில் புக்கிங் பண்ணி தராங்க, அவ்வளோதான். ஒரு ஃபோன் காலோ அல்லது ஏதோ ஒரு நெட்டில் வந்து புக்கிங் பண்ணி தரான், அவ்வளோதானே.
அவ்வளோதான்.
அவனுக்கு முப்பது பர்சன்ட் கமிஷன் போதுங்க. இது ஊழலா இல்லையா நான் கேட்குறேன். இது நிறுவனமயப்பட்ட ஊழல். இதை பற்றி யாராவது பேசுகிறோமா இன்னைக்கு? அது இது நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழலுங்க. அது பல வகையான ஊழல்கள் இருக்கிறது. நீங்க ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கையிலையுமே ஊழல் இருக்குங்க. பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க சோளக்கருதை, அதை கொண்டு வந்து ஒரு மல்டி காம்ப்ளெக்ஸ் தேட்டரில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு அந்த சோளக்கருதை வந்து பொறிச்சு கொடுக்குறான். கேட்டால் பாப்கார்னு முந்நூற்றம்பது ரூபாங்கிறான். மேக்சிமம் சைஸ் அந்த சைஸ் அப்படின்னு போகிறான், மினிமம் சைஸுங்கிறான், முந்நூற்றம்பது ரூபாய்க்கிறான். நான் கேட்குறேன், சோளக்கருதை உற்பத்தி செய்கிற விவசாயினுடைய அவனுக்கு எவ்வளோ போகும்? மூணு ரூபா தான் அவனுக்கு தெரியுமா உங்களுக்கு? மூணு ரூபாய்க்கு சோளக்கருதை வாங்கி இவன் ஒரு மிஷினில் போட்டு சட சடன்னு அடிச்சு கொடுக்குறான், முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கிறான். இது ஊழலா இல்லையா? அப்போ நீங்கள் ஒவ்வொரு பணமுமே கணக்கில் காட்டப்படாத எல்லா பணத்தையுமே அரசினுடைய விதிமுறைப்படி கருப்பணம் தான். ஒரு டீ கடை வச்சிருக்கான், அவன் பத்து ரூபாய் வாங்கி போடுறான்னு வச்சுங்க, நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னா அது அரசாங்க கண கண்காணிப்புக்குள்ளே வரும். அவன் வச்சிருக்கிற பணத்தை கொண்டு அவன் ஒரு பத்து ரூபா பத்து ரூபாயா அடுக்கி கொண்டு போய் பால்கார்ட்ட கொடுக்குறான். பால்காரர் என்ன பண்ணுறாரு, அது ஒரு ஆள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு, மொத்தம் டீலர்கிட்ட கொடுக்குறாரு. அவர் ஒரு இடத்துக்கு ஒரு இப்படியே சுழற்சி ஆகுதுல. அது வங்கியில் காட்டப்படாத அரசினுடைய பதிவேடுகளுக்குள்ளே போகாத அனைத்துமே கருப்பு பணம் தான். இதுதான் பெரும்பகுதி பொருளாதாரம். இப்போ ஒரு ஆடிட்டர், நல்ல ஆடிட்டர் வச்சு இந்த ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இன்ன தொழில் பண்ணோம் அப்படிங்கிற நிரூபணத்தை வந்து நீங்க டாக்குமெண்ட்டை வந்து ஒரு காட்டியிருந்தாருன்னு வச்சுக்கோங்க. பொன்முடிய பொன்முடி வந்து புனிதர் தான், அதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
பொன்முடி புனிதர் ஆயிட்டு இருப்பார்.
அதே நீதிமன்றத்தால வந்து அவரை தண்டிக்க முடியுமா? சரியான ஆடிட்டர் வச்சுக்கலன்னு சொல்லலாம், தெரியுமா உங்களுக்கு? இதை சரியான ஆடிட்டர் வச்சுக்கலாங்க, இதுதாங்க உண்மையான விஷயம்.
பொன்முடி சரியான ஆடிட்டர் வச்சுக்கல.
ஜெயலலிதா வந்து ஆடிட்டர் செருப்பால் அடிச்சாங்க தெரியுமா உங்களுக்கு? அவங்களுக்கும் ஆடிட்டர் பிரச்சனை தான். யாராவது கொண்டு வந்து விடுவாங்க, இந்த ஆடிட்டர் சூப்பருங்க அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அவன் வந்து குளறுபடி பண்ணி ஏதோ ஒன்று மேட்ச் பண்ண முடியாமல் ஒரு இடத்துல வந்து தேங்கிடுவான். அதை ஜெயலலிதா வந்து ஆடிட்டர் செருப்பாலையும் அடிச்சாங்க. இது வரலாறு, எல்லாருக்குமே தெரியும். இப்போ நீங்கள் ஒரு சரியான ஆடிட்டரை நீங்கள் வந்து நியமிக்கலை அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு குற்றவாளினா, நான் கேட்கிறேன், நிறுவனமயமாக்கப்பட்ட ஊழலை நாம் இயல்பாக ஏற்றுக்கொள்வதும், தனிநபர் ஊழல்களிலே மட்டுமே ஏதோ இந்த தேர்தல் முறை இந்த அரசாங்க அரசியலே பாழ்பட்டு விட்டது அப்படின்னு சொல்றதும், இதை பயன்படுத்தி கொண்டு பாஜக என்ன சொல்லுவான்?
இல்ல, இந்த இடத்துல தான் எனக்கு கேள்வி வந்து, நீங்க அரசியலே பாழ்பட்டது அப்படின்னு சொன்னீங்கல்ல, இப்போ நீங்க சொன்ன மாதிரி நிறுவனமாக்கப்பட்ட பல ஊழல்கள் இங்க இருக்கு, ஒவ்வொரு துறையிலையும் ஒரு ஒரு ஊழல் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா,
ஆனால் இங்க பேசுபொருள் ஆகுவது, விமர்சனத்துக்குள்ளாகுவது அரசியல்ல செய்யப்படுற ஊழல் மட்டும்தான். ஏன்?
அரசியலில் இருக்கிறவன் என்ன செய்யறான்னா தன்னை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய பிம்பமாக முதல்ல கட்டமைக்கிறான். ஒரு தலைவனாக இருக்கிறவன் என்ன செய்வான், ஒரு பிறந்த நாள் விழா வருது, திருமண விழா வருது, காது குத்து நடக்குது, ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டில் கல்யாணம் நடக்குதுன்னா பெரிய பெரிய பேனர் கட்டுவாங்க, மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வரவேற்பு. அவர் வருகிறார்னா நாதஸ்வரம் ஊதுவான், வேட்டு போடுவான், பட்டாசு வெடிப்பான், என்ன வேணாலும் செய்வான் இல்லையா? அப்போ மாநாடுகளில் அவங்க தலைமை வைப்பாங்க, பெரிய பொதுக்கூட்டம் நடத்துவாங்க, ஊர்வலம் போவாங்க, கலெக்டரை சந்திப்பாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜ் காலி ஆகிறதுல பல பேருக்கு சந்தோஷம் இருக்கா இல்லையா? உளவியலாவே நீங்க பாருங்க, சமூக வலைதளத்துல ஒருத்தரை வந்து ஒரு முப்பது ஆண்டு காலம் ஒருத்தர் புகழ் பெற்றிருப்பார் ஒரு துறையில, அவரை முப்பது செகண்ட்ல சமூக வலைதளத்துல காலி பண்ணிடுவாங்க. ஏதோ ஒன்று மாட்டிடும், அவன் பாத்ரூமுக்குள்ள போய் அவன் ஏதாவது பண்றான், போட்டு போட்டு விட்றானா இல்லையா, இவர் என்ன செய்கிறார் தெரியுமா அப்படின்னு போடுறானா இல்லையா, முப்பது செகண்ட்ல புகழ் போயிருதுல. இப்ப இதுல மகிழ்ச்சி அடைகிறவன் இருக்கிறானா இல்லையா? எல்லாருக்குமே ஒரு கோபம் இருக்குதுங்க. இப்ப நீங்க ஒரு ஒரு தெருவில் கொண்டு ஒரு காரை நிறுத்துறேன்னு வச்சுங்க, அந்த ஒரு சாதாரண ஒரு பின்தங்கிய ஒரு பகுதியில் கொண்டு ஒரு காரை நிறுத்தணும், ஒருத்தர் கொண்டு வந்து ஒரு ஒரு கீரளவுக்கு போட்டு போயிடுவான். அது என்ன உளவியல்னா, என்னால் கார் வாங்க முடியல நீ போறியா, அதுதான் கோபம். நான் எனக்கு என்னுடைய சிறு வயதுல எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, புல்லட் ஒரு அதிசயமாக இருந்த ஒரு காலம், ராயல் என்ஃபீல்டு போன்றதெல்லாம் ரொம்ப ஒரு அதிசயமாக பார்க்கப்பட்ட ஒரு காலம். இப்போ இஎம்ஐ கொடுத்து எல்லாத்தையும் சர்வ சாதாரண இயல்பு நிலைமை கொண்டு வந்துட்டாங்க.
எல்லாருமே தெருப்பொண்ணு
எல்லாத்தையும் இயல்பு நிலைக்கு வராத ஒரு காலம் இருந்துச்சு. ஒரு அம்பாசிடர் கார் ஊருக்குள்ள போயிட்டாலே ஆச்சரியப்பட்ட ஒரு காலம் இருக்கு. ஒரு ஆகாய விமானத்தை வந்து கிராமத்து மனிதர்கள் எட்டி பார் வியந்து பார்ப்பதை போல ஒரு காலத்துல அம்பாசிடர் காரே இருந்துச்சு. அப்போ ஒரு உளவியல் இருக்கிறது எல்லாருக்குமே. யாராவது ஒருத்தர் சிக்கிறதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிற ஒரு பொது புத்தி மூலம் நமக்கு எல்லாத்துக்குமே இருக்கு. ஆனால் இதுல என்னன்னா, ஒரு கட்சிக்காரன் மட்டுமே மாட்டுவானா? இப்ப வந்து திமுக ஆட்சி ஆட்சி காலகட்டத்தில் ஒரு வழக்கு, அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஒரு வழக்கு, மாத்தி மாத்தி போட்டுக்கிறாங்கல்ல. இப்ப இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அமித்ஷா மகன் ஜெய்ஷா மீது வழக்கு வராதுங்கிறீங்களா நீங்க?
வாய்ப்பு இருக்கு,
வாய்ப்பு வருது. அப்ப இங்க நீதி எப்படி வழங்கப்படுகிறது என்றால், எதிர்கட்சிக்காரன் மீது தான் நீதி வழங்கப்படுகிறது என்கிற ஒரு நிலைமை இங்கு நடைமுறையில இருக்கிறது.
ஆட்சி பொறுத்து. இல்லை,
அதனாலதான் நான் சொல்றேன் இது அரசியல் சார்ந்தது என்று நான் சொல்ல வரேன்.
இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி.
இது அரசியல் உள்நோக்கம் கொண்டது, அரசியல் உள்நோக்கம் கொண்டது. ஏன்னா நான் ஏன் அரசியல் உள்நோக்கம் கொண்டதுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு என்ஆர் காங்கிரஸ் ரங்கசாமி முதலமைச்சர் பாண்டி புதுச்சேரியில. அவர் ஒரு அற்புதமான ஒரு ஆளை வந்து கல்வி அமைச்சராக்கிறாரு, கல்யாண சுந்தரம்னு. அவருடைய குவாலிஃபிகேஷன் என்னன்னா, அவர் டென்த்து கூட பாஸ் ஆகல பள்ளி, அவர் கல்வி அமைச்சர்.
ஆனா கல்வி அமைச்சர் அவரு.
அவர் டென்த்து பாஸ் ஆகலைன்னு எதிர்கட்சிக்காரன் கண்டுபிடிச்சிட்டான், விமர்சனம் பண்ணிட்டாங்க, கல்வி அமைச்சராக இருக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு. அவர் ஒரு டென்த்து பாஸ் ஆயிடலாம்னு சொல்லி ஒரு எஸ்எஸ்எல்சி எக்ஸாமுக்கு ஒரு ரெடி ஆகிட்டார். ஹால் டிக்கெட் எல்லாமே அமைச்சராக இருக்கும்போது நடக்கிற காமெடி இது. எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அவருக்கு தான் படிப்பு வராதே, படிக்கவும் மாட்டார். அரசியல் எப்படி படிப்பான், படித்தாதான் அதிகாரி ஆயிடுவானே. ஒரு ஆள் மாறாட்டம் பண்ணி எக்ஸாம் எழுத வச்சிட்டாங்க. இது பிடிச்சிட்டாங்க ஆளுகளை. அரசியலில் தான் எதிராளிகள் பிடிச்சிருவான்ல. வழக்காயிருது, நீதிமன்றத்திற்கு வருகிறது.
நீதிமன்றம் வந்து உன்னுடைய எம்எல்ஏ பதவியும் செல்லாது, நீ கல்வி அமைச்சராக இருந்ததும் செல்லாதுன்னு பதவி நீக்கம்.
சொல்லாது
இப்போ எப்படி பொன்முடி உயர்கல்வி அமைச்சர் பொன்முடிக்கு என்ன தண்டனை முறைகளோ அதே தண்டனை முறைகளை ஒரு ஜட்ஜு கொடுக்குறாரு.
கொடுக்குறாங்க.
அதே வழக்கு இப்போ திரும்ப வருது. யார்கிட்ட வருது? பொன்முடி வழக்கை விசாரித்த அதே நீதியரசர்கிட்ட வருது, அதே நீதிபதிட்ட வருது, வேற நீதிபதிட்ட இல்லை, அதே நீதிபதிட்ட வருது.
இப்ப தீர்ப்பு கொடுத்த நீதிபதி கிட்ட
எப்போ வருது? பொன்முடி வழக்கு விசாரிக்கும் போதே அந்த கட்டு வருது. அவர் அவர் விடுவிச்சிட்டாருங்க. அவரை வந்து தண்டிச்சது வந்து அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிச்சிட்டாங்க, விடுதலை பண்ணிட்டாங்க.
அந்த பத்தாவது கூட படிக்காத அந்த அமைச்சரை விடுவிக்கிறார்.
அந்த தவறை வந்து அவர் வந்து என்ன விட்டாரு, அந்த வழக்குல இருந்து அவரை விடுவிச்சிட்டாரு. போடா, இதுக்கு ஒன்றும் ஆதாரம் கிடையாது போடான்னு விரட்டி விட்டார். அது பதவியெல்லாம் போயிருச்சு. இப்போ அவரை வழக்குல இருந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. இது இந்த நீதி எப்படி புரிந்து கொள்வது? நாளைக்கு உச்ச நீதிமன்றத்தில் போய் பொன்முடி பொன்முடி வந்து நிரபராதி, அதுக்கான டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டாங்க. ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கான அவங்க வேற என்ன தொழில் பண்ணாங்கிறதுக்கான ஒரு டாக்குமெண்ட் வந்து நாங்கள் தவற விட்டோம், நாங்கள் சமர்ப்பிக்க தவறிட்டோம் அப்படின்னு ஒன்றை ஒன்று சேர்த்துட்டாங்க. அவர் விடுதலை செய்யப்பட்டார். இப்போ இந்த பேர் ஊழல் குற்றவாளின்னு சொன்னியல்ல, அவன்லாம் என்ன செய்வாங்க? இந்த வாயில வடை சுட்டவன்லாம் என்ன செய்வான் அன்னைக்கு? அதுவும் நீதிமன்ற தீர்ப்பு அன்னைக்கு விமர்சிக்க கூடாதுன்னு நாங்கள் சொன்னா ஏத்துக்குருவீங்களா? இன்னைக்கு சொல்றான், யோ நீதிபதியை சொல்லியிருக்காரு, எப்படியா நீ வந்து நீதிமன்ற தீர்ப்பை பத்தி பேசுவ, மை லார்டை பத்தி எப்படியா பேசுவ அப்படின்னு கேட்கறான். ஆனா தந்தை பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? நேத்து வரைக்கும் கொலகாரனுக்கு வாதாடினவன், களவாணிக்கு வாதாடினவன், முள்ளமாரிக்கு வாதாடினவனை திடீர்னு பதவி உயர்வின் வழியாக நீதியரசராக மாறியதற்கு பின்னால் மை லார்டுங்கிறீங்களடா கடவுள். அவரை வந்து எல்லாரும் வணங்கின கடவுளையே ஏற்றுக்கொள்ளாத ஒரு நீதிபதியை கடவுளை ஏற்றுக்குறாரா? அவர் கேள்வி கேட்டாரு. நானா சட்டத்தில் என்ன சொல்றான் தெரியுமா? நீதிபதியினுடைய தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்க கூடாது. ஐயா கற்பிக்கலையா? ஆனால் ஒரே தீர்ப்பை வழங்கியிருக்கல இன்னைக்கு. அது சட்டத்தின்படி பார்த்தால் ஒரு தீர்ப்பு தானங்க.
ரெண்டு பேரும் கல்வி அமைச்சர் வேற, இவர் உயர் க உயர்கல்வித்துறை
ரெண்டு பேரும் கல்வி அமைச்சர், ஒரு கல்வி அமைச்சரை விடுதலை செய்றீங்க, ஒரு கல்வி அமைச்சரை நீங்க குற்றவாளின்னு ஜெயிலுக்கு அனுப்புறோங்கிறீங்க. ஐயா நாங்கெல்லாம் பாமரர்கள், எங்களுக்கு தெரியாது, உங்களையெல்லாம் நாங்கள் நம்புறோம், நீங்க நீதி வழங்குவீங்கன்னு நாங்கள் நம்புறோம். கடைசி மனிதனுக்கு இந்த நீதி அமைப்பின் மீது, இந்த ஜனநாயக அமைப்பின் மீது என்ன நம்பிக்கை வரும்? கீழமை நீதிமன்றத்தில் விடுதலை செய்யப்படுறாரு, உயர் நீதிமன்றத்தில் குற்றவாளியாக அறிவிக்கப்படுகிறாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம்டா NR Elango சொல்றாரு, ஆர் எஸ் பாரதி சொல்றாரு, நாங்கள் வழக்கு இருக்கு பார்த்துக்கிறோம்யா அப்படின்னு சொல்றாரு. நாளைக்கு தீர்ப்பு மாற்றப்பட்டால் இதை எந்த பட்டியலில் சேர்ப்பீங்க? இது ஊழல் கணக்கில் சேர்ப்பீங்களா? அவரை நிரபராதியில சேர்ப்பீங்களா?
தவறான நீதி
எதுல தவறான தீர்ப்புன்னு சொல்லுவீங்களா? இந்த இந்த நீதியரசர் ஏற்கனவே கீழமை நீதிமன்ற நீதியை பற்றி விமர்சனமும் வைக்கிறாரு. இனியா பட்டிமன்ற தீர்ப்பே பரவாயில்லையா, மாத்தி மாத்தி பேசுவாங்க பட்டிமன்றத்துலன்னு கேள்விப்பட்டிருக்கோம். நீதிமன்ற தீர்ப்பும் அப்படித்தானே இருக்கு. இனியா அதுனா சாலவன் பாப்பையாவும் லியோனி வழங்குற தீர்ப்பு, அது மாறி மாறி வழங்குதே தீர்ப்பை. அப்ப இந்த மாற்றம் வருகிறது. நாளைக்கு உச்ச நீதிமன்றத்தில் விடுதலை செஞ்சுட்டா அதுவும் சட்டத்தின் தீர்ப்பு தான். அப்ப தேர்தல் முறையிலே மாற்றம் தேவை. தேர்தலுக்கு ஒரு தனி மனிதன் செலவு செய்கிற வரைக்கும் அது ஊழல் தாங்க. நீங்கள் போஸ்ட் அடித்து ஒட்டுறது, நீங்கள் எல்லாத்துக்கும் பிரியாணி வாங்கி கொடுக்குறது, வீட்டுக்கு வீடு நீங்கள் வந்து ஆரத்தி எடுத்து தான் காசு போடுறது, கட்சிக்காரன் தொண்டனை வந்து நீங்கள் மாநாட்டுக்கு வாடகைக்கு ஆள் பிடிக்கிறது, வாகனம் அனுப்புறது, எல்லாமே தனிநபருடைய பொருளாதாரத்தில் நிகழும் என்றால் அந்த தனி மனிதன் அதற்கான பொருளாதாரத்தை தேடுவதற்கு பல வழிகளில் அவன் செல்வத்தை சேர்த்தால்தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற அவல நிலை இங்கே இருக்கிறதா இல்லையா? இது எந்த கட்சிக்குமே பொருந்தும். இது மாற்று அரசியல் புரட்சின்னு பேசுறான்ல, அவனுக்கு இது பொருந்தும். அங்கேயும் பாருங்க, பணக்காரனை தான் நிர்வாகி வச்சிருப்பான். நீங்க பணம் அல்லாதவர்களை ஏதாவது ஒரு அரசியல் கட்சியில கம்யூனிஸ்ட் கட்சிகளை கழித்து விட்டு சொல்றேன், அந்த கட்சியை நான் சொல்ல மாட்டேன், இடதுசாரிகளை கழித்து விட்டு நீங்க வசதி அற்றவர்களை ஒரு அரசியல் கட்சியிலே முன்னிலைப்படுத்தி பொறுப்பு கொடுத்திருக்கிறார்கள் சொல்லுங்க பார்ப்போம். ஐயா நல்ல கண்ணவர்கள் வந்து ஆட்டோவில் வந்து இறங்கினாரு அப்படின்னு சொல்லி நாம நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். நல்ல கண்ணை தேர்தல் ஜனநாயகத்தில் வெற்றி பெற வைத்தோமா? அவர் நாடாளுமன்றத்துக்கு நின்றார், கோயம்புத்தூர்ல தோற்கடிக்கப்பட்டார். அவர் தேர்தல் அரசியலில் தோற்று போனவர். அது ஓடாத குதிரைன்னு தானே சொன்னா. அப்ப எல்லாம் அப்ப மக்கள் யாருக்கு வாக்களிக்கிறான்? அப்ப என்ன வகையான சூழலை நாம் கட்டமைத்திருக்கிறோம்?
இல்ல, இது அரசியல்னு கட்டமைக்க
கட்டமைத்து விட்டு அப்ப பிடிபடுறவனை மட்டும் நீங்க வந்து ஊழல்வாதி, இந்த கட்சிக்காரன் வந்து தவறானவன், திராவிட இயக்கம் வந்து தவறு செய்து விட்டது. ஏன்னா சித்தாந்தத்திற்கும் தனி மனித தவறுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு அமைப்பு சார்ந்த ஒரு ஒரு வாத்தியார் வந்து ஒரு பள்ளிக்கூட மாணவியை வந்து தவறாக வந்து அப்யூஸ் பண்ணிட்டாரு, செக்ஸுவல் வந்து ரீதியாக அணுகிட்டாரு அப்படின்னா கல்வி முறை தவறானதா? அது தனிநபர் தவறு தானே. அப்படி நடக்கக்கூடாதுன்னு தானே நம்ம சொல்லணும். அல்லது நீங்கள் அந்த இடத்துல பெண்களை வந்து ஆசிரியராக போடுங்கன்னு கூட சொல்லலாம். ஏதோ ஒரு மாற்று வடிவங்களை உருவாக்கலாமே தவிர கல்வி தவறானு சொல்ல முடியுமா? ஒரு தனிநபர், ஒரு அமைச்சர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாருன்னு ஒரு வழக்கு வருது, அவருக்கு தண்டனை வருதுன்னா அது தனி மனித தவறு தான். உடனே வந்து சித்தாந்தம் தோற்று விட்டது, இதைத்தான் உங்களுக்கு பெரியார் கற்றுக் கொடுத்தாரு. ஏன் பெரியார் சொல்லி கொடுத்தாருதான்? எதை கொண்டு எதில் மொட்டை தலையும் முழங்காலுக்கு ஏன் முடிச்சு போடுறீங்க? ஆனால் பொன்முடியினுடைய வழக்கு அடுத்த கட்ட விசாரணையில் அது நிரூபிக்கப்படும் அல்லது தண்டிக்கப்படும். அதற்கும் இதற்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் எல்லாவற்றிற்கு பின்னாலும் அரசியல் இருக்கிறது, இருக்கிறது நிச்சயமாக இருக்கிறது.
இதுக்குள்ள அரசியல் இருக்கின்றதை நம்ம புரிஞ்சு கட்டாயம். ஒரு நீண்ட ஒரு உரையாடல், மிக ஆழமான கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.